சிவசிவா என்கிறார் தீவனை மாலும், சிவசிவா என்றிட தேவரும் ஆவர். Star Lifeline சேனலுக்கு உலக மக்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றேன். சிவசிவா. இந்த வீடியோவில் நாம் பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நாம் போட்டதில் பிரபலமான டைரக்டர் அவர்கள் பேரிழப்பை சந்திப்பாங்க அப்படின்னு சொல்லி போட சொல்லி சொல்லியிருந்தோம். ஆனால் இப்போது ஒரு மரண செய்தி அப்படின்ட்டு இந்த வாரத்தில் வந்ததையுமே நாம் சொல்கிற பேடு நியூஸ் வருதே, நல்ல நியூஸ் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி போட சொல்லி நினச்சிட்டு இருக்கேன். ஒன்று. ரெண்டாவது, இந்த வீடியோ போடுறதுக்கு முழுக்க முழுக்க ஒரு மூல காரணமாக இருந்தார். அவர் சொல்லி இன்னொரு அன்பர் என்னை பார்க்க வந்த மக்கள் அவங்க அவங்கள்ட்ட இந்த வீடியோவை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ள இந்த விஷயம் இருக்குது, இதை வெளிப்படுத்துங்க அப்படின்னு சொன்னார். சரிங்க அப்படிங்கிற போது அவர் தான் எல்லா முயற்சியும் எடுத்து ஒரு அன்பரை எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சார். அவர் யார் என்ன அப்படின்னா, அவர் ஒரு ஆர்டிஸ்ட் அப்படின்னு சொல்லி போட சொல்லி சொன்னார். சரிங்க பண்ணிக்கலாம், ஆனால் அந்த படமெல்லாம் வரையணும், வரைவார், ஆனால் அவர் வரைவார் அப்படின்னு சொல்லி சொன்னார். அவர் ஈரோடு மாவட்டம் ஈரோட்டில் வீரப்பஞ்சத்திரத்தில் இருக்கார். நல்லா ஓடி நாடி வேலை செஞ்ச ஒரு மனிதர், ஓய்வில்லாத வேலை செஞ்ச மனிதர் திடீர்னு அவருடைய கை காலில் ப்ராப்ளம் ஆகி உடல் ரொம்ப ப்ராப்ளம் ஆகி படுத்த படுக்கையாக இருந்திருக்கார். ரொம்ப காலமாக படுத்த படுக்கையாக இருந்திருக்கார். அப்போ இவரு என்னை அறிமுகப்படுத்திட்டு ஒருத்தர் கூட்டிட்டு போறாரு. என்கிட்ட வந்து ஜோசியம் பார்த்த ஜனங்கள்ல ஒருத்தர் என்னை கூட்டிட்டு போறாரு. அவருடைய இடத்துலதான் அவர் இருக்கார். இல்லை இல்லைங்க, இந்த படத்தை வந்து அங்க கொடுத்து வரையலாம், ஏன்னா அவருக்கும் கொஞ்சம் உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். என்ன இப்படி சொல்றாரு அப்படின்ட்டு, சரி அப்படி வரைவாங்களா, படுத்த படுக்கையா இருக்கிற எப்படி வரைவாங்க அப்படின்னு நானே நினைச்சேன். சரி இதுவும் ஒரு இதுக்காகத்தான் நம்ம போகலாம் அப்படின்னு நான் வந்து நேரில் பார்க்கறேன்ட்டு நானே நேரில் போனேன். நேரில் போய் பார்க்கும் பொழுது அவரு அப்படியே படுத்து கிடக்கிறாரு. பொத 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 பொதன்னு ஆகி படுத்திருக்கார், எந்திரிக்க முடியல. அப்புறம் இது எப்படி இங்கே வரைவீங்க அப்படின்னு சொல்லி போட சொல்லி ஒரு ஃபோட்டோ காட்டுங்க அப்படின்னாரு. நான் ரெண்டு மூணு ஃபோட்டோவை ஒரு சின்ன டிராயிங் மாதிரி இப்படி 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 இப்படின்னு ஒரு கையை காட்டினேன். அப்போ அவரு இல்லைங்க நான் அது பாருங்க வரைஞ்சிட்றேன் அப்படின்னு சொல்லி அந்த வரைகிறதுக்கு டெஸ்க் இருக்கும் முன்னாடி அதை அப்படியே தூக்கி கொண்டு தான் வைக்கணும். அவரால் எந்திரிச்சு பண்ண முடியாது. ஆனால் தூக்கி கொண்டு வந்து வச்சேன், நானே தான் செஞ்சேன். செஞ்சுட்டு சரி இதை செய் அப்படின்னு அப்படி செஞ்ச படம்தான் இந்த படம்.
அவர் கைவண்ணத்தால் யார் ஒருவர் முடியாத சூழ்நிலையில் படுத்திருக்கிறாரோ, கைகால் இயங்காம படுத்த படுக்கையோட சரி, எதுவுமே அவரால் செய்ய முடியாது. அவர் வரைந்த படம்தான் இது. அவரை பார்த்து போட்டு வரைஞ்சிட்டேன், ஏப்பா இதுக்கு எவ்வளவு அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவரு சாமி நீங்களே இது பண்ணுங்க அப்படின்னாரு. என்னடா இவ்வளவு நொந்து போய் படுத்திருக்கிற மனசை இப்படி சொல்றாரு அப்படின்னு சொல்லி போட சொல்லி சரி அப்படின்ட்டு, எனக்கு இந்த மாதிரி இருக்குதுங்க, எனக்கு அதை விட எனக்கு இந்த கொஞ்சம் என்னை பாருங்க, என்னையும் பாருங்க, எனக்கு நல்லது பண்ணி விடுங்க அப்படின்னாரு. அவரு இப்போ உங்கள்கிட்ட பேசுவார். அவர் வந்திருக்காரு, இங்கதான் இருக்காரு, உங்கள்கிட்ட பேசுவார். அப்போ அவர்கிட்ட நான் சொன்னேன், இதுக்கு ஏதாவது செலவாகுங்களா அப்படின்னு. ஒன்றும் ஆகாது, நான் பார்த்துக்கிறேன், இந்த சூழ்நிலையில வந்து நீ செலவு பண்ண வேண்டாம், நான் போட்டு பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி போட சொல்லி நான் சொன்னேன். அதே மாதிரி கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணேன், அந்த பலன் அடைஞ்சதை அவரு இப்போ உங்கள்கிட்ட சொல்லுவார். வந்திருக்கார். சிவசிவா
அனைவருக்கும் வணக்கம். ஈரோடு வீரப்பன் சத்திரத்திலிருந்து வருகிறேன். சாமிகிட்ட வந்திருந்தேங்க. வீட்டுக்கு வந்திருந்தார். படம் வரைய சொல்லியிருந்தார். முடியாத சூழ்நிலை எழுந்திரிச்சு உட்காந்து வரைஞ்சி கொடுத்தேன். என்னால் நடக்கவே முடியல. ஒன்றும் பயப்படாத, அளவு வேண்டாம், நான் உன்னை நடக்க வைக்கிறேன்னு சொன்னாருங்க. அப்புறம் எந்த திருநீர் கொடுத்தாரு. உனக்காக நான் பூஜை பண்ணுறப்பா, நீ எந்திரிச்சு நடந்துருவே சீக்கிரத்தில், நீ என்னை தேடி வர அளவுக்கு நான் உன்னை பண்ணுறேன்னு சொன்னாருங்க. அதே மாதிரி போ எனக்கு திருநீர் கொடுத்தாரு. பூ டெய்லியும் குளிச்சுட்டு திருநீர் வச்சுக்கிட்டு வந்தேன். எனக்காக அவங்க பூஜை பண்ணார். நான் இப்போ எந்திரிச்சு அவர் ஸ்பாட்டுக்கே வர்ற அளவுக்கு என்னை வந்து ரெடி பண்ணி விட்டார். இந்த நன்றி சாமிக்கு நான் மறக்கவே மாட்டேன். நன்றி, வணக்கம். நன்றிங்க சாமி.
சிவசிவா சிவசிவா என்கிற தீவனை மாலும், சிவசிவா என்றிட தேவர் மாவன்.
நன்றிங்க சாமி. நன்றிங்க சாமி.
இவர்தான் இந்த படத்தை வரைஞ்சு கொடுத்தவர். இவர் வரையும் போது உடல் நலங்கள் எந்திரிச்சு கூட உட்கார முடியாது. அப்படியே படுத்திருப்பார், அப்படியே இப்படி உட்காந்து அப்படியே இது பண்ணுவார். கட்டில் விட்டு வெளியில் வர முடியாது. அந்த சூழ்நிலையில் இருந்தார். கண்ணீர் மல்க கேட்டார். என்னமோ தெரியல, இனம் புரியாத மனம் வந்து அவர் மேல ரொம்ப இதாகி, இல்லை நீ எந்திரிப்ப, பகவான்கிட்ட நான் பிரார்த்தனை பண்றேன் அப்படின்னு சொல்லி போட சொல்லி சொல்லிட்டு அப்ப திண்ணீர் மந்திரிச்சு கொடுத்தேன். தொழில் ஏதோ நான் பண்ணணுங்க அப்படின்னார். இரு, அது பூஜையில் வச்சு கொண்டு வரணும். திண்ணீர் அதுக்குள்ள காயின் வச்சு பூஜையில் வச்சு எடுத்து பூவெல்லாம் வச்சு அம்பாளுக்கு பூஜையில் வச்ச பூவை எடுத்து அவர்கிட்ட கொடுத்து இன்னும் அதை வச்சுட்டு இருக்கார். இன்னும் அவர் படுக்கையில் அதை வச்சிருக்கார், இன்னை வரைக்கும் வச்சிருக்கார். இப்போ அங்கிருந்து கவுந்தப்பாடிக்கு இருபத்தி நாலு கிலோமீட்டர் இருபத்தி நாலு கிலோமீட்டர் வண்டியிலே வந்திருக்கார். எக்ஸல் வண்டியிலேயே பைக் ஓட்டிட்டு வந்திருக்காரு. என்ன பைக்லேயே வந்துட்டீங்க அப்படின்னு கேட்டு, இல்லைங்க சாமி நான் வண்டி எடுத்தேன் வந்துடலாம்னு சொல்லி போட்டு சொல்லி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி வந்தார்.
அதுக்கு முன்னாடி ஒரு கோயிலில் பெயிண்ட் அடிக்கணும், காலையிலேயே வரவர் பெயிண்ட் அடிக்கிறதுக்கு கூப்பிட்டுருக்குறாங்க சாமி, நான் போய் அதையும் பார்த்துட்டு வந்துடுறேன், முதல்ல அதை பார்த்துட்டு வா அப்படின்னு சொன்னேன். இன்னைக்கு ஆண்டவ புண்ணியத்தில் பார்த்துட்டு வந்தார். மற்றற்ற மகிழ்ச்சி. இவர் நல்ல முறையாக வந்தது.
நன்றிங்க சார். நன்றிங்க சார்.
சிவசிவா.
நன்றிங்க சார்.